வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்னைக்கு காலையிலே பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு இந்த ஆரி பையனை தூக்கி வெளியில் விட்டு கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு அவனுக்கு ஏதாச்சும் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அப்புறமா எடுத்து திரும்ப மூடி வச்சுட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு காலையிலே மேலே வந்து இந்த ஆரி பையனை தூக்கி வெளியில் விட்டு அவனுக்கு கேரட்டு, இந்த கோஸு இதெல்லாம் இருந்தது கொஞ்சம் வீட்டில், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து சரி அவனுக்கு கொடுத்துட்ருக்கோம். இவன் கூடவே பார்த்தா டீ எல்லாம் கொடுத்தோங்க. நாங்கள் டீ எல்லாம் மேலே டீ வச்சு மேலே எடுத்துகிட்டு வந்து மேலே நாங்கள் குடிக்கலான்னு எடுத்துகிட்டு வந்த டீயை இவனுக்கு கொஞ்சம் ஊற்றுனா இவன் டீயும் குடிக்கிறான். இவன் எல்லாமே சாப்பிட்றாங்க. நம்ம டாபின் குட்டி இருக்கும்போது எங்களுக்கு எப்படி விளையாடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கிற மாதிரி நல்லா ஜாலியாக இருக்குமோ அந்த மாதிரி இந்த ஆரி பையன் வந்ததுக்கப்புறமும் எங்களுக்கு நல்லா இருக்குங்க. மேலே ஆனால் கீழே எடுத்துகிட்டு போக மாட்டோம். கீழே எடுத்துகிட்டு போனால் பாப்பா ஒரு கற்று கத்துவா, அதனாலே கீழே எடுத்துகிட்டு போக மாட்டோம், மேலேயே விட்டுடுவோம். பாருங்க, டீ குடிக்கிறானா என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஊற்றுனா திரும்ப திரும்ப குடிச்சிட்டே இருக்கான். டீயும் நல்லா குடிக்கிறான் ஊற்ற ஊற்ற. சரி கொஞ்சமாக ஊற்றுடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் ஊற்றிட்டு அப்புறம் அதுக்கும் ஏதாச்சும் உடம்பு ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதிகமாக டீயை குடிச்சிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு அளவுக்கு கொஞ்சமாக மட்டும் ஊற்றிட்டான் கதிர். பாருங்க, இவன் காலையில் நம்ம வெளியில் வந்து காலையில் எடுத்து விட்டோம்னா ஓடிட்டே இருப்பான். வெயில் இல்லாமல் இருக்கு இல்லையா, வெயில் வந்து கம்மியாக இருக்கிறதுனால காலை டைமில் எடுத்து விட்டோம்னா அவன் மட்டும் சுற்றிட்டே இருப்பான். அதே மாதிரி சாயங்கால டைமில் விட்டோம்னாலும் நல்லா சுற்றுவான், எல்லா செடியுமே கடிச்சிடுவான். ஆனால் இந்த மதிய டைமில் மட்டும் எடுத்து விட்டோம்னா அந்த நிழல்ல இருக்கிற இடத்த விட்டு அப்பால வரவே மாட்டாங்க, வெயிலில் வரவே மாட்டேங்கிறான், ஏனே தெரியல. நாங்கள் டீ குடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டீ குடிச்சிட்டு ரவுண்டாக உக்காந்துட்டு இருக்கோம். அவன் திரும்ப திரும்ப எங்ககிட்டயே ஓடியாரான். இந்த பூச்செடியெலாம் கூட விடவே மாட்டாங்க, இந்த பூவெல்லாம் கட் பண்ணிடுவான். சரி கட் பண்ணால் போகிறான் விடு அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுறது. பூ பாருங்க, நம்ம ரோஜா பூச்செடியில் நல்லா அழகாக ஒரு பூ பூத்துருக்கு. சரி அப்படியே பூவெல்லாம் பறிச்சுட்டு நம்ம செடிங்களுக்கும் காலையிலே தண்ணி ஊற்றிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு போயிடலாமேன்னு சொல்லிட்டு காலையிலே எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். இந்த பதியம் போட்டு வச்சிருக்க செடியெல்லாம் நல்லா கணு வருதுங்க, ஒன்று ரெண்டு ஓரளவுக்கு கணு வருது, பரவாயில்ல. இந்த செடி இருக்குது பாருங்க, இது வந்து நான் நட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இது சாதாரண ஒரு செம்பருத்தி செடி தான். நான் ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நட்டப்ப பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருந்தது, நல்லா பெருசாக நிறையவே பூவும் கொடுத்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அது அப்படியே ஒரு மாதிரி பூச்செல்லாம் வச்ச மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது சரியாக வரலை, ஏன்னு தெரியல. அப்படியே அந்த அடி இதுவும் வந்து காஞ்சி போச்சு, ஒரு மாதிரி காஞ்சி போனதுனால நான் எடுக்க அது வெளியே எடுத்துட்டு வேறு ஏதாச்சும் செடி வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த வெளியும் என்னால் எடுக்க முடியல, வெளியே எடுக்க முடியாதால சரி அதை அப்படியே விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இவ்வளோ நாள் கழித்து அது வராது அப்படின்னு நினச்சேன். இந்த தொட்டியே வேஸ்ட்டாக போச்சு, நம்மளால் இந்த மண்ணும் எடுக்க முடியல, இந்த க எடுத்துட்டு வேறு எதுவும் நட முடியலேன்னு நினச்சேன்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா அழகாக துளிர் வந்துருச்சுங்க. இப்போ இந்த மழை சீசன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவே தன்னால் துளுத்து வந்துருச்சுங்க. இந்த செடி மாதிரி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமே, எந்த ஒரு உறவாக இருந்தாலும், விஷயமா இருந்தாலும், பொருளாக இருந்தாலுமே சரிதான், நமக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக அது எவ்வளோ நாளாக இருந்தாலும், நம்ம வேணான்னு வெறுத்தாலும், நம்ம என்ன பண்ணாலும் அது நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய வேலை என்னவோ அதை நம்ம செய்வோம். ஆனால் நமக்கு என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக அது தன்னால் நடந்துட்டு வரும் அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை அதிகம். அது என்னமோ தெரியல, கடவுள் நம்பிக்கை கூட எனக்கு ரொம்பவே கம்மிங்க. நான் அதிகமாக சாமி கும்பிட்டுட்டு அப்படி நிறைய சாமியை வேண்டிட்டு அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன். நமக்கு என்ன நடக்கணுமோ நம்ம வேலையை நம்ம செஞ்சால் அது தன்னால் நடந்துட்டு வரும். நமக்கு என்ன கிடைக்கணுமோ அதுதான் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுல நான் உறுதியாக இருக்கிறேன். அதுதான் என்னுடைய மன நம்பிக்கையும் கூட. இந்த ஆரி பையனை காமிச்சிட்டு காலையிலே உங்களை போட்டு ரொம்ப அறுக்கிற மாதிரியே இருக்குது எனக்கு. அதனால் இந்த வீடியோவை நம்ம இதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம். இச்செடியில் இருக்க பூவெல்லாம் நம்ம பறிச்சுட்டு கீழே போயிட்டு இருக்கிற வேலையை பார்ப்போம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் வீடியோவை பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.